இப்போது செவ்வலரி எப்படி கட்டுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இவ்வளோ நாள் ஊசி நூலில் எப்படி கோக்கிறது, மாலை எப்படி கட்டுறதுன்னு சொன்னேன். நான் நார்மலாக எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இஷ்டம்தான், ஒன்று ஒன்றும் வச்சுக்கலாம், ரெண்டு ரெண்டும் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இதே மாதிரி ஃபஸ்ட்டு மட்டும் ரெண்டு நாட் போட்டுருங்க. அடுத்தது நம்ம பாட்டு ஒன்று ஒன்றா வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நார்மலாக இப்படி கட்டலாம். இந்த மாதிரி கட்டினா கூட ரொம்ப அழகாக மாலை மாதிரியே வரும். நம்ம நெருங்க கட்டினோம்னா மாலை மாதிரியே வரும். இந்த பாருங்கள், இந்த பேக்கெட்லேருந்து பூ எடுத்து உடனே ஃபுல்லாக கொட்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டினா தான் கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மலராமல் அழகாக இருக்கும். அப்படியே இந்த பாருங்கள், ஒன்று ஒன்று வைக்கலாம். இந்த பாருங்கள், ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு கூட வைக்கலாம். இந்த பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு வச்சோம்னா இன்னும் நல்லா அடம்பாக மாலை மாதிரி அழகாக இருக்கும். இது ஒன்று வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ரெண்டும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பூ வச்சாலும் நல்லா மாலை மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி ரொம்ப நீட்டு கட்டலாம். இதே மாதிரி ரொம்ப நீட்டு நம்ம கட்டினே போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பூஜைக்கு ரொம்ப உகந்தது செவ்வலரி தாங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம எவ்வளோ நீட்டு வேணாலும் கட்டினே போகலாம். இதை பாருங்கள், நம்ம ரெண்டு ரெண்டாக கட்டினா நெருக்கமாக இருக்கும், ஒன்று ஒன்றா கட்டினா தூர தூரமாக இருக்கும். நல்லா டைட்டாக கட்டினே போனால் அதை பாருங்கள், மாலை மாதிரியே இருக்குது. இது கூட செவ்வலரி நார்மலாக பூ கட்டுற மாதிரி கட்டினது இது.